Hi friends, Sundari serial இன்னைக்கோட எபிசோடில் என்னெல்லாம் நடக்கும், இன்னைக்கோட ப்ரோமோ என்னெல்லாம் நடந்து பற்றி பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சுந்தரி சீரியலை வந்து கார்த்திக் வந்து ஒரு வழியாக வந்து அவங்க பொண்ணை வந்து எப்படியா நம்ம கூட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து சுந்தரி வந்து அனு வந்து உயிரோட தான் இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே அவர் கார்த்திக் ரொம்பவுமே டென்ஷன் ஆகுறாரு. இப்போ வந்து அந்த குழந்தை வந்து ஏதோ மயக்கத்தில் இருந்தாலும் வந்து ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால வந்து பிடி சார் தான் இப்போ வந்து அந்த பொண்ணை வந்து தூக்கிட்டு போயிருக்காரு ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு சொன்ன உடனே, ஆனால் வந்து நம்ம கார்த்திக் என்னதான் பண்ண போறான்னு தெரியல. இப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து நம்ம சுந்தரி மேல சண்டை போட, சுந்தரி தான் வந்து உங்களை சொல்லி எங்களை இது பண்ண சொன்னாரா அப்படின்ட்டு பிடி மாஸ்டர் வந்து நம்ம போலீஸ் வந்து சொல்றாங்க, இனிமேல் நீங்க இருக்காத, இங்கேருந்து ஓடி போயிரு, அல்லாட்டா உன்னை விட மாட்டோம் அப்படி இப்படின்னு சொன்ன உடனே சுந்தரி தான் உங்களை ஏற்றி விட்டு இப்படிலாம் பண்றாளா அப்படின்னு கார்த்திக் வந்து யோசிக்கிறாரு. ஆனால் வந்து யார் தான் அப்படி பண்ணாங்கன்னு தெரியல. சுந்தரி தான் உங்களை பண்ணாலும் பண்ணலாம். ஆனால் வந்து வெற்றிக்கும் சுந்தரிக்கும் வந்து லவ் அதிகமாக ஆகிற மாதிரி இப்பெல்லாம் சீன் வருது. ஆனால் வந்து கூடிய சீக்கிரத்துல வந்து வெற்றியும் சுந்தரியும் கல்யாணம் முடிப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம வெற்றி வந்து நம்ம சுந்தரிகிட்ட போய் சொல்றாரு, இனிமேல் வந்து நம்ம ரெண்டு பேருக்குள்ள எந்த ஒளிவு மரம் இல்லாம வந்து ஒன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. தமிழுக்கு அப்பாவா நான் இருக்கிறேன், அதனால வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி அவரு நம்ம சுந்தரி கையை பிடிக்கிறாரு. கையை பிடிச்ச உடனே ரொம்பவுமே வந்து ரொமான்டிக் பாட்டெல்லாம் போட்டு செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை வந்து வெற்றிக்கும் சுந்தரிக்கும் கல்யாணம் முடிய தான் செய்ய முடியும்னு நினைக்கிறேன். தமிழுக்கு அப்பாவா நான் இருக்கிறேன், நீங்க எதுவுமே பயப்படாதுங்க, அதனால வந்து ஒன்றும் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு முடிவு எடுத்து நம்ம சுந்தரிக்கும் நம்ம வெற்றிக்கும் வந்து ரொமான்டிக் மூட் ஸ்டார்ட் ஆயிடுன்னு நினைக்கிறேன். கையை பிடிச்ச உடனே ஒரு பாட்டு போட்டு செம்மையா வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இனிமேல் வந்து சுந்தரிக்கும் வெற்றிக்கு தான் கல்யாணம் முடியும். ஆனால் அனு வந்து உயிரோட இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. அனு அப்படி உயிரோட இருந்தா எப்படியும் வந்து நம்ம கார்த்திகோட சேர்த்தா வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அனு வந்து உயிரோட இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அதனாலதான் நம்ம வெற்றி வந்து தமிழுக்கு அப்பாவா நான் இருக்கிறேன், நீங்க ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாரு. அடுத்தடுத்த எபிசோடு வந்து எப்படி தான் கொண்டு போவாங்க. ஏன்னா சுந்தரி சீரியல் வந்து என்ன கூடிய சீரியல் முடிவு அடையும் தான் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்றாங்க. வெற்றிக்கும் சுந்தரியும் கல்யாணம் முடிஞ்சா அதோட வந்து சுபம் பட்டுருவாங்க அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்றாங்க. ஆனா வந்து சுந்தரி சீரியல் வந்து இவ்வளவு நாள் ஓடினா பெரிய விஷயம் தான். இதை பத்தி நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Bye friend.